கஞ்சா நம்ம நினைக்கிற நினைச்சதை விட, ஏன்னா அவங்க நிர்வாகியாவே கஞ்சா கடத்தல்காரரை வச்சிருந்தாங்க.
அதான் அந்த மஞ்சள் கலர், அதோ அதோ
நான் ஏற்கனவே கேள்வி கேட்டேன், கஞ்சா பொட்டலம் வச்சிருக்கவங்கள கைது செய்றீங்க, கஞ்சா கடத்தல் நிர்வாகியே நீங்க உங்க கட்சியில வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் நீங்க என்ன செய்யறது உங்க கட்சியை?
ஆ ஜி ஜி அண்ணா கொஞ்சம் கொடை குண்ணாண்ணா. ப்ளூ ஷர்ட்டு கொஞ்சம் போங்க ஜி, அப்படி ஃபுல்லாக உங்கள் ஷோல்டர் தான் வருது.
அதனால சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர்களால் பரவ விட்ட கஞ்சா கலாச்சாரம், போதைப் பொருள்
வாங்க வாங்க தலை.
சரணா வாங்க சரணா, கொடையா
கலாச்சாரம் தமிழகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது.
ஆ
உடனே கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
பல இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வன்முறை கலாச்சாரம், கொலை, கொள்ளை இதனால் அதிகரிக்கிறது என்பது மிக கவலை அளிக்கக்கூடியதாக.
ஓகே, thanks தல.
ஆ நீ பிடிச்சிக்கோ.
வெளிநாடுகள்ல இருக்கிற இணைய தலைவர் அவங்கதான் கூட்டணியில இருக்கிறாங்க, தட்டுல வச்சு கஞ்சா கொடுக்குறாங்க அப்படின்னு இதெல்லாம் சாதாரண வார்த்தைகளா எடுத்துக்கொள்ள கூடாது.
அவ்வளோதான்.
இவையெல்லாம் மிக தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமது கருத்தாக இருக்கிறது.
ரொம்ப கிளியராக வச்சுனா
இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது நீங்க அவர்கள் பெண்களை பற்றி பேசியது மிக மிக தவறு. ஆனா சட்டத்தை கையில எடுத்து வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதெல்லாம் சரியானது இல்லை. ஆக அவர்கள் என்னை பொறுத்த மட்டில பெண்களை பேசியது மிக மிக தவறு. ஆனால் மிகவும் கொடுமையாக அவர்களை அவங்க மனைவியை பார்க்க விடுறதில்லை, அவங்க வந்து சட்டத்தை கையில் எடுக்கிறார்கள், வன்முறை கலாச்சாரம் சிறைக்குள்ளே நடக்கிறது என்பதையெல்லாம் நாம் நிச்சயமாக ஒரு கண்டிக்கத்தக்கதுதான். நான்காவது பேஸ் தேர்தலை முடிஞ்சு அஞ்சாவது பேச நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
அப்படியே கொடையை எடுத்துரு.
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னதை போல ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு தேவையான இடங்கள் கிடைத்து
கொடை இங்கே தான் விழுகுது.
வருவ தல சொன்ன அவங்க வ
விட்டது. இனிமே வர இடங்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி மிகவும் பலம் பொருந்திய மாநிலங்களாக இருக்கக்கூடிய மாநிலங்கள். ஆனா எதிர்கட்சிகள் ஒரு பகல் கனவு காண்றாங்க. இந்த பேஸ்ல ஏதோ எங்களுக்கு பாதி கூட வரல, இந்த தென் பகுதியில ஒண்ணும் இல்ல, வடபகுதியில பாதி அப்படின்லாம் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் இதற்கு முன்னால ஐந்து மாநில இடைத்தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போது இதுல பாஜக வந்து இதுல தோத்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆஹ் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற பெரிய மாநிலங்களில் கூட பாஜக தான் வெற்றி பெற்றது. இந்த முறை எந்தவித சந்தேகமும் இல்லை. இவங்க எல்லாம் பதற்றத்துல, அது ராகுலா இருக்கட்டும், அண்ணன் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அண்ணன் ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாரும் பதற்றத்துல இருக்கிறாங்க.
அண்ணா டிஸ்பிளே தெரியலண்ணா, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண.
அதனால எந்தவித இல்லாமல் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்வதை போல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு தான் எங்க இலக்கு.
ஸ்டாண்டு
எல்லா வளர்ச்சி திட்டங்களும் தொடர்ந்து நடைபெறும். ஆக அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் அவங்க சொல்லி இருக்கின்ற திட்டங்கள் எதையுமே செயல்படுத்த முடியாது. ஏனென்றால் அதற்கான நிதியும் அவங்களால கொண்டு வர முடியாது. குறிப்பாக ஹைதராபாத்ல அப்படிதான் ஆறு கேரண்டின்னு சொன்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா அதுல தமிழகத்தை மாதிரியே இலவச பேருந்து கட்டணம் இல்லாத ஆஹ், ஒரு திட்டம் மாத்திரம்தான் உடனே அவங்களால ஆரம்பிக்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் மாசம் பெண்களுக்கு கொடுக்கறேன்னு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை சொன்னாங்க, அது கொடுக்கல. அதனாலதான் அங்கே உள்ள முதலமைச்சர் கேடிஆரை பார்த்து, அங்குள்ள எதிர்கட்சி தலைவர் கேடிஆரை பார்த்து சொன்னாரு, நீங்க சேலை கட்டிட்டு பஸ்ல ஏறுங்க, உங்களுக்கு டிக்கெட் யாரும் கொடுக்கலன்னா காங்கிரஸ் நல்லாட்சி செய்யுதுன்னு அர்த்தம் அப்படின்னாரு. ஆனா கேடிஆர் சொன்னார், நான் நீங்க சேலை கட்டிட்டு போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேளுங்க, நீங்க சொன்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கல, அதனால நீங்க காங்கிரஸ் எவ்வளவு மோசமான ஆட்சி நடத்துதுன்னு தெரியும்னு அவங்களுக்குள்ளே சண்டை போட்டாங்க. ரெண்டு பேரும் நீ சாரி கட்டிக்க நான் சாரி கட்டிக்கன்னு சொன்னாங்க. நாங்க அவங்களுக்கு சாரி தான் சொல்றோம், நீங்க இப்படிதான் இப்படிதான் நீங்க அரசியல் செய்ய முடியும். ஆனா பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்றாரு, எட்டா எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படி நேரா வங்கி கணக்குல வந்துரும் அப்படின்னு. இந்த வங்கி கணக்கை ஐம்பது கோடி பேருக்கு மேல ஆரம்பித்ததே பாரத பிரதமர் தான். அதனால பாரத பிரதமர் கொடுத்து கொண்டிருக்கிற நல்ல திட்டங்கள் மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அதனால நிச்சயமா ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆஹ் ஆட்சி அமைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக, மிக வலிமையான பிரதமராக அமர்வார் என்பதை நாங்கள் இங்கே தெளிவுபடுத்துகிறோம்.
திருப்பதியில எல்லாம் ஆந்திரால எல்லாம் அந்த வாக்குப்பதிவு இது பண்ண இதெல்லாம் வன்முறை சம்பவம் நடந்தது.
இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. ஒருத்தர் வந்து அவங்க அம்மாவை அடிச்சிருக்காரு, அடிச்சு கொன்னு இருக்காரு. ஆக இந்த மாதிரி வன்முறை கலாச்சாரம் வன்முறை கலாச்சாரம் திருப்பதியில மட்டும் இல்ல, வன்முறை கலாச்சாரம் தமிழகத்திலும் பரவி கொண்டிருக்கிறது.
ஏய் அதான் நீங்க பாருங்க.
ஏன் என்னப்பா தம்பிங்களாப்ல ஆஹ் வன்முறை கலாச்சாரம் இன்னைக்கு பஸ்ல சீட்டு கடியில அருவாள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்துல. யாருக்கு யார போட்டு தள்ளுறதுக்கு இந்த அறிவா இருந்தது?
இந்த கொடை யாருதுண்ணா?
யார் அந்த இதுல டிராவல் பண்ணா?
எங்க உங்க படங்க?
ஆக தமிழகத்துல வன்முறை கலாச்சாரம், கூலிப்படையை வைத்து கொலை செய்வது இதெல்லாம்
எங் சுரேஷண்ணா, கொடை எங்கண்ணா? அது அவர் வச்சுன்னுக்கிறாரு.
வாங்க.
அதிகரித்திருக்கிறது. இது உடனே கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது நான் எனது கருத்தாக.
அண்ணா, கேமரா கொஞ்சம். எப்படிப்பா? உங்கள் டிரைவர் இருக்கிறாராண்ணா?
ஆ, இந்த இவன் இருக்கான்.
உங்கள் டிரைவர் இருக்கிறாரா?